முப்பத்தெட்டு எட்டு ரெண்டு பத்து பதினொன்று ஒன்று ஒன்று ரெண்டு. நீங்கள் அம்பிகையை பதினாறு நெய் தீபம் போட்டு பௌர்ணமி தோறும் கும்பிடுங்க, கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். மகாலட்சுமி பௌர்ணமி தோறும் சாயந்தர நேரம் பூஜை நடக்கும். பதினாறு நெய் விளக்கு போட்டு கும்பிட்டுக்கிட்டே இருங்க, திடீர்னு ஒரு நாள் நடந்துடும். சொந்த வீடு அமையதுக்கு நீங்கள் பைரவருக்கு புதன்கிழமை தோறும் போய் நெய் தீபம் போடுங்க. நல்ல இவ்வளோ பெரிய அகல் விளக்கில் நெய் தீபம் போட்டு எனக்கு நல்ல வீடு அமைச்சு கொடு, சொந்த வீடு எனக்கு அமையணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டுங்க. செய்துக்கிட்டே இருங்க, திடீர்னு உங்களுக்கு நடக்கும் காரியம். திலகம் ஓ தாராளமாக செய்யலாம். நானே சொல்லுவேனே, கு எல்லாருமே கும்பிடலாம். ராகவேந்திரர் வந்து குரு வணக்கத்துக்கு குரு வணக்கத்துக்கு உரியவர் ராகவேந்திரர். பாபா ராகவேந்திரர்லாம் நீங்கள் வியாழக்கிழமையில போய் கும்பிட்டா குருவை வணங்கின புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். பூஜ்யாய ராகவேந்திராய தர்ம சத்ய ரதாயச பஜதாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே சொல்லிக்கிட்டே இருங்க, கவலைகள்லாம் காணாமல் போகும். துலா ராசி துலா ராசி சுக்கிரனுடைய ஆட்சி வீடு, சனி உச்ச வீடு. கடன் திரும்ப கிடைக்குன்னா நீங்கள் சூளமுள்ள மூணு காளியம்மன் கோயிலுக்கு போய் அந்த சூளத்தில் பழங்குத்துங்க, சரிங்களா? அப்புறம் சூளத்துக்கு கீழே ஒம்பது வெத்தலை, ஒம்பது பாக்கு, ஒம்பது சூடம் வச்சு பொருத்தி விடுங்க. அதெல்லாம் எரிஞ்சு முடிக்க வரைக்கும் சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருங்க. என் பணம் திரும்ப கிடைக்கணும், வந்து சேரணும்னு கும்பிடுங்க. அப்புறம் அந்த மூணு கோயிலையும் கும்பிட்டு அந்த வெத்தலைகளை எல்லாம் எடுத்துட்டு ஒரு கவரில் வச்சு ஓடுது தண்ணியில் விட்டுருங்க. இப்படி மூணு கோயிலில் நீங்கள் செஞ்சீங்கன்னாக்கா பணம் உங்களை தேடியே வந்துடும்.
கும்பராசி இப்போ குரு பார்க்காரு, நீங்கள் என்ன வேணாலும் தொடங்கலாம். வியாபாரமோ ப கல்யாணமோ எல்லாம் தொடங்கலாம். கும்பராசிக்கு இப்போ ரொம்ப நல்ல நேரம், செமையான நேரம். அது கடக லக்கணத்தில் குரு ரெண்டாம் பார்வையாக பார்க்காரு. ரெண்டுக்குமே நல்ல நேரத்தில் இருக்குது. நீங்கள் என்ன தொடங்கினாலும் இப்போ நல்லா இருக்கும். Two K king version. நீங்கள் கிங்கு வந்து தினமும் ஒரு கோயிலுக்கு போங்க. யார்கிட்டையும் எதுவும் தேவையில்லாமல் பேசாதீங்க. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க கிங்கு? டூ கே கிங்கு என்ன படிச்சிருக்கீங்க? செவ்வாய்க்கிழமை முருகர் கோயிலுக்கு போங்க, புதன்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போங்க, வியாழக்கிழமை குருவை போய் கும்பிடுங்க, மூணு நெய் தீபம் போடுங்க, வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை போய் கும்பிடுங்க. தினம் நீங்கள் கோயிலை கும்பிடுங்க, உங்கள் வாழ்க்கை பிரகாசிக்கும்.